அனைவருக்கும் வணக்கம். இயல் ஐந்தில் ஐந்தில் உள்ள அந்த தமிழக கல்வி வரலாறு அப்படிங்கிற உரைநடை பகுதியில் உள்ள தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம், பார்க்க போகிறோம். இப்போ அடுத்து இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, குருகுல கல்வி முறை பார்த்துருக்கோம், திண்ணை பள்ளி கல்வி முறை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் உயர்கல்வி கல்வி முறை பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தமிழகத்தில் ஐரோப்பியர்களின் கல்வி பணி, தமிழகத்தில் ஐரோப்பியர்களின் கல்வி பணி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க பாருங்கள், தமிழகத்தில் ஐரோப்பியர்களின் கல்வி பணி. தமிழகத்தில் வந்து ஐரோப்பியர்கள் வந்து கல்வி பணியில் எவ்வாறு இருந்தாங்க, அவங்க வந்து கல்விக்காக என்னென்ன தொண்டுகள் செஞ்சாங்க, என்னென்ன மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறப்போ, இப்போ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜெர்மனி நாட்டவரான ஜான் கூட்டன்பர்க் அப்படிங்கிறவர் வடிவமைத்த அச்சு இயந்திரம் கல்வி கல்வி பெருக காரணமாயிற்று அப்படிங்கிறோம். அச்சு இயந்திரம் வந்தது கல்வி புரட்சியில் ஒரு மாற்றம், கல்வி பணியில் ஒரு மாற்றம் இருந்தது. தரங்கம்பாடியில் வந்து முதல் அச்சுக்கூடம் சொன்னாங்க இல்லையா, அப்புறம் அச்சு இயந்திரம் வந்தது. அதுக்கப்புறம் இந்த ஓலைச்சுவடிகள், இந்த எழுத்தாணிகள்லாம் மறைந்து தாள், அதாவது பேப்பர் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல்வி புரட்சியில் பெரிய ஒரு மாற்றம் நடந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அது எந்த அப்படின்னா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜெர்மனி நாட்டவரான ஜான் கூட்டன்பர்க் வடிவமைத்த அச்சு இயந்திரம் கல்வி பெருக காரணமாயிற்று. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் ஆறாம் ஆண்டு முதல் டச்சுக்காரர்களின் சமய பரப்பு சங்கம் தமிழகத்தில் முதன் முதலாக கல்வி பணியில் ஈடுபட்டது. அந்த சமயம் பரப்பு சங்கம், அதாவது சமயம் சார்ந்த கல்வி தான் அந்த காலத்திலேருந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. சமயம் சார்ந்த கல்வி, உதாரணத்துக்கு சமய குரவர்கள் அப்படிங்கிறோம். அவங்க என்ன செஞ்சாங்க, சைவ சமயத்தை பற்றி மேலோங்கி சொன்னாங்க. மாணிக்கவாசகர், அப்பர் சுந்தரர், திருநாவுக்கரசர் இது போன்ற சமயக்குறவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா சமயத்தை அவங்க சமயத்தை மேலோங்கினாங்க. அதுக்கப்புறம் ஆழ்வார்கள் வந்தாங்க. அந்த ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க சமயத்தை மேலோங்கி சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சமயத்தையும் மேலோங்கி கல்வி வாயிலாக நம்மளுக்கு திணிக்கப்பட்டது. சங்கம் தமிழகத்தில் முதன் முதலாக கல்வி பணியில் ஈடுபட்டது அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் தரங்கம்பாடியில் முதன் முதலில் அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தி மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்களை அச்சடித்தனர். அங்கே தான் முதல் அச்சுக்கூடம் நிறுவப்பட்டது. அங்கே மாணவர்களுக்கு தேவையான அந்த புத்தகத்தை அவங்களே அச்சடித்தார்கள். இந்தியாவின் முதன் முதலில் அச்சேறிய மொழி தமிழே ஆகும். தமிழ் மொழி தான் வந்து அங் அச்சேறிய மொழி அப்படிங்கிறோம். அச்சுக்கூடத்தில் ஏறிய மொழி தமிழ் மொழி அப்படின்ற அந்த பெருமை நம்மளுக்குரியது. டச்சுக்காரர்கள் அறப்பள்ளிகளை நிறுவியதோடு ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் அமைத்தனர் அப்படிங்கிறோம். டச்சுக்காரர்கள் தான் என்ன அப்படின்னா ஐரோப்பியாவில் ஒரு கல்வி பணியில் அந்த இலக்கியங்கள் தோன்றுவதற்கு ஐரோப்பியர்கள் பேருதவியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இருண்ட காலம், களப்பிரர்கள் வந்தாங்க. களப்பிரர்களுடைய காலம் இருண்ட காலம் அப்படின்னாங்க. இந்த இலக்கியங்களை எல்லாம் அதாவது என்ன செய்யணும், தரைமட்டமாக்கணும் அப்படின்ட்டு அவங்க அந்த இலக்கியங்கள் எல்லாம் நிராகரித்தார்கள். இலக்கியவாதிகள் இல்லை புலவர்கள் அந்த இரண்டு தோன் தோன்றவில்லை. நிறைய இலக்கியங்கள் அழிந்து போயிற்று. அந்த காலம் வந்து இருண்ட காலம் அப்படின்னாங்க. தமிழகத்தில் இருண்ட காலம் எது அப்படின்னா பேட்டரி லோன் வருது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணாம் ஆண்டு சாசன சட்டப்படி லண்டன் பாராளுமன்றம் இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டொனேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கல்வியோட முக்கியத்துவம் அறிந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நிறுவனம் நிறுவனம் மாதிரி வச்சு அதுக்கு ஏதாவது பணம் நன்கொடை அளித்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா கல்வியை அளிக்க வேண்டும், மக்களுக்கு வந்து கல்வி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஸோ அதன்படி ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணாம் ஆண்டு சாசன சட்டப்படி கல்விக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முத முதல்ல செஞ்சது யார் அப்படின்னா லண்டன் பாராளுமன்றம். லண்டன் பாராளுமன்றம் இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அக்காலத்தில் இந்தியாவில் தாய்நாட்டு இலக்கியங்களையும் கீழை தேசத்து கலைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும் என்னும் கொள்கை கொண்டவர்கள் கீழைத்தேயவாதிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என்றும் அழைக்கப்பட்டனர். மாறாக மேற்கத்திய பாணி கல்வி முறையான ஆங்கில வழி கல்வி முறை மூலமாகவே இந்தியர்களை முன்னேற்ற முடியும் என்று ஒரு சாரர் கருதினர். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ஒரு மொழி திணிப்பு அப்படின்னு கொண்டாந்தாங்க. அந்த காலத்தில் கல்வி தமிழ் அப்படிங்கிறது எல்லா துறைகளிலும் ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, இலக்கிய மொழியாக அப்படின்னு முதன் முதலில் அச்சேரிய மொழி தமிழ் அப்படிங்கிற ஒரு பெருமை அடைந்த மொழி கால மாற்றத்தின் காரணமாக என்னாச்சு அப்படின்னா ஒரு ஆங்கிலம் ஆங்கில வழியாக ஒரு கல்வியை கற்கும்போது ஒரு பூர்த்தி மு நிறைவு செய்ய முடியும், அந்த கல்வி வந்து முழுமையடையும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஆங்கில மொழியை மெல்ல மெல்ல என்ன செஞ்சிட்டாங்கன்னா தமிழுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆங்கில வழி கல்வி முறையை கொண்டு வந்தார்கள். சரிங்களா? கல்வி முறை மூலமாகவே இந்தியர்களை முன்னேற்ற முடியும் என்று ஒரு சாரர் கருதினர். ஸோ அந்த மாதிரி ஒன்று சொன்னால் தான் நம்ம ஏற்றுக்குருவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்ச்சியை நம்ம செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நிறைய பேர் வாதிட்டார்கள். சரிங்களா? ஆங்கில கல்வி முறை மூலமாக தான் முழுமையடையும் அப்படின்னு வாதிட்டார்கள். இவர்கள் மேற்கத்தியவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். மேற்கத்தியவாதிகள் யார் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அயல்நாட்டு மொழிகளை கொண்டு வந்தவர்கள் மேற்கத்தியர்கள் அப்படிங்கிறோம். ஸோ அவங்க என்ன செஞ்சாங்க, ஆங்கிலம் அல்லது மற்ற மொழிகள் வழி வாயிலாக தமிழ் தமிழையும் கற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதன் வழியாக என்ன ஆகும், மற்ற ஒரு உல உலக அறிவு ஏற்படும் அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே வந்த வந்த இலக்கியங்கள் தமிழ் மொழியை என்னது கீழே தள்ளியது அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் கிட்ட ரெண்டாயிரத்தி நாலில் தான் அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு ஆட்சி மொழியாக வந்து வந்து உயர்தனி செம்மொழியாக விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும், அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவர்களாலேயே மதிப்பிட இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொன்னதுன்னா ஹென்றி ஆடம் சொல்கிறார். அது மாதிரி ஒரு மொழி திணிப்பு அப்படிங்கிறது கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தாய்மொழியிலே பயின்று கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விவாதத்தை அங்கே வைக்கிறார். தேவையில்லாமல் வந்து ஆங்கிலத்தை நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தக்கூடாது, ஹிந்தியை நீ கற்றுக்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தக்கூடாது. அவங்கவுங்க அந்தந்த தாய்மொழியிலே அந்த ப பயில்கட்டும், அவங்களுக்கு தேவைப்பட்டால் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க இல்லையா? அப்போ அது பாருங்கள், இப்போ இப்போ மெல்ல மெல்ல என்னாச்சு அப்படின்னா எல்லா எல்லா ப பள்ளிகளிலும் என்னாச்சு அப்படின்னா மற்ற மொழிகளை கட்டாயமாக்கிட்டாங்க. சரி, இப்போ ஒரு சர்ச்சை நடந்தது இல்லையா? அந்த மாதிரி ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும். சரிங்களா? ஆசிரியர் என்பவர் ஒரு மாணவனை நல்லவனாகவும் ஆக்கலாம், கெட்டவனாகவும் மாற்றலாம். யார் கையில் இருக்குன்னா ஆசிரியர் கையில் தான் இருக்குது. அப்போ அந்த ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்னா நடுநிலையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரால் ஏற்படுத்த போகும் நல்ல விளைவுகளை அவர்களாலேயே மதிப்பிட இயலாது. ஸோ அந்த விளைவுகள் அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் மெக்காலே கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. மெக்காலே கல்விக்குழு என்ன சொல்லியிருக்காங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சார்லஸ் வுட் தலைமையிலான குழுவின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு தற்கால கல்வியை கல்வியும் தேர்வு முறையும் உருவெடுத்தன அப்படிங்கிறோம். தற்காலத்தில் கல்வியும் தேர்வு முறையும், இப்போ பப்ளிக் அப்படிங்கிறது ஒன்று வச்சாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் வந்து அந்த மெக்காலே கல்விக்குழு அதுலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சார்லஸ் உட் உட் அறிக்கையில் வந்து அப்படி சொல்லியிருக்காங்களாம். என்ன சொல்லியிருக்காங்க? தற்கால கல்வியும் தேர்வு முறையும் உருவெடுத்தன. சார்லஸ் வுட்டின் அறிக்கை இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் என்று போற்றப்படுகிறது அப்படிங்கிறோம். இப்போ அனைவருக்கும் கல்வி அப்படி படணும், அல்லது வந்து எட்டாவது வரை என்ன செய்யணும்னா எல்லாருமே அவசியமாக பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா கல்வி முறையில் சில குளறுபடிகள் ஏற்பட்டது. சரியான கல்வி முறை அவங்களுக்கு செல்லலை, எல்லாருமே பாஸ் தானே அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த கல்வி முறையை அவங்களுக்கு சரியாக போதிக்கலை. இதை பார்த்தாங்க, சரி இது சரி வராது அப்படின்னோடனே உடனே ஒரு எக்ஸாம் ஒன்று வச்சுட்டாங்க, ஒரு தேர்வு ஒன்று வச்சுட்டாங்க. என்ன தேர்வு? ஒரு பொது தேர்வு அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துட்டாங்க. ஸோ இது பொது தேர்வில் வந்து நல்லா மதிப்பெண் பெற்றால் உயர்கல்வியில் நம்ம எந்தெந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் அதை மகா சாசனம் அப்படிங்கிறோம். இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் அப்படிங்கிறதே சார்லஸோட உட் அறிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவான ஹண்டர் கல்விக்குழு சீருடை முறை, தாய்மொழி வழி கல்வி போன்றவற்றை கட்டாயமாக்கியது. ஸோ இதை பார்த்தாங்க, மற்ற வேற்று மொழிகள் திணிப்பு அதிகமாக இருந்தது. ஸோ என்னடா வழி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சீருடை வழங்கினாங்க, சீருடை முறையை வழங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய்மொழி வழி கல்வியிலே ப பயிற்றுவிக்கணும் அப்படிங்கிறாங்க. தாய்மொழி வழி கல்வியிலே படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்தினாங்க. இது போன்றவற்றை கட்டாயமாக்கினாங்க. கட்டாயமாக பண்ணி செஞ்சிடணும், நீங்களாம் வந்து கட்டாயமாக தமிழ் மொழியிலே தா அவங்கவுங்க தாய்மொழியிலே படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை கட்டாயப்படுத்தினாங்க. மேலும் புதிய பள்ளிகளை தொடங்கி நடத்தும் பொறுப்பை தனியாருக்கு வழங்க பரிந்துரைக்கிறது. ஒரு தனியாருக்கு வந்து ஒரு புதிய பள்ளிகளை தொடங்கி நடத்தும் பொறுப்பை தனியாருக்கு வழங்க பரிந்துரைத்தது. இது எது அப்படின்னா இந்த ஹண்டர் குழு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கல்வி வளர்ச்சியில் ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கல்வி வளர்ச்சியில் ஒரு மாற்றம், எந்தெந்த கல்வி இதை வந்து தமிழ் மொழியை தலைத்தோங்கி நிற்க செய்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் செஞ்ச செய்யணும் அப்படின்னு சொல்லி சில அறிக்கைகள் விடப்பட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி புரிந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நம் நாட்டில் எழுத படிக்க தெரிந்தவரின் எண்ணிக்கை பதினைந்து விழுக்காடாக இருந்தது. நாடு விடுதலை பெற்றவுடன் இந்நிலையை மாற்ற கருதிய நம் அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு நாற்பத்தைந்தின் கீழ் நாட்டிலுள்ள பதினாலு வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் கட்டாய கல்வி கட்டாய இலவச கல்வி வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியது. சரிங்களா? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து என்னாச்சு அப்படின்னா எழுத படிக்க தெரிந்த ஒரு எண்ணிக்கை பதினஞ்சு விழுக்காடாக இருந்தது. பதினஞ்சு விழுக்காடு தான், பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் எல்லாரும் ப படித்தவங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கணக்கீடு இருந்தது. அந்த கணக்கீடு வந்து பதினஞ்சு தானே இருக்குது அப்படிங்கிறத நினச்சி என்ன அரசாங்கம் என்னாச்சு அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா எந்த சட்டத்தின் கீழாக நாற்பத்தைந்தின் கீழ் நாட்டிலுள்ள பதினாலு வயதிற்குட்பட்ட அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி, கட்டாய இலவச கல்வி. அப்போது கட்டாய கல்விங்கிறது கொடுக்கலாம். கட்டாய கல்வி கொடுத்தா யாரெல்லாம் படிப்பாங்களா? வய அதில் வந்து வசதியானவங்க இருப்பாங்க, வறுமையுற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா பாரபட்சம் இல்லாமல் இலவச கல்வியாக கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கட்டாய இலவச கல்வி அப்படிங்கிறாங்க. பதினாலு வயதுக்குட்பட்ட எல்லாத்துக்குமே கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்போ ஓரளவு என்னாச்சு அப்படின்னா கல்வியோட கல்வி அந்த கல்வி அறிவு விகிதம் என்னாச்சு அப்படின்னா படித்தவர்களோட விகிதம் கொஞ்சம் உயர்ந்தது இல்லையா? அப்போ சட்டம் இயற்றியதுடன் அக்குறிக்கோளை நிறைவேற்ற ஐந்தாண்டு திட்டங்களின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்தது. அப்போ இந்த இதெல்லாம் ஒதுக்குறதுக்கு அதை சட்டம் மட்டும் போட்டால் போதுமா? அதை செயல்படுத்தணும் இல்லையா? செயல்படுத்துறதுக்கு எப்படியா இருந்தாலும் பண உதவி வேணும். அப்போ என்னாச்சு, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்னாச்சுன்னா அதுக்குன்னு ஒரு ஃபண்டை ஒதுக்குனாங்க. அதுக்குன்னு ஐந்தாண்டு கல்வி திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்தது. இதன் விளைவாக நாடெங்கிலும் கல்வி நிலையில் வளர்ச்சி ஏற்பட்டது. வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்காக ஏறிச்சு. அதுக்கப்புறம் குறிப்பாக தமிழகத்தில் கல்வி நிலை சீராக வளர தொடங்கியது. மேலும் அரசு வளர்ந்து வரும் கல்வி காலத்திற்கேற்ற கல்வி முறையில் மாற்றமும் ஏற்றமும் கொண்டு வர பல குழுக்கள் அமைத்தது. அதுக்கப்புறம் வந்து கல்வி வளர்ச்சியில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒரு குழு அமைத்து அதை வந்து சீர்படுத்தணும், அது என்னது மேற்பார்வையிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில நியமனங்கள் நியமித்து இந்த கல்வி வளர்ச்சியில் எப்படி நியமனம், அதாவது கல்வி வளர்ச்சியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு மேற்பார்வை குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கல்விக்குள்ள ஒரு பரிந்துரைகள், ஏதாவது பரிந்துரைகள் படிக்கணும். அந்த கல்விக்குழுவின் பரிந்துரைகள் நம்முடைய நாட்டின் கல்வி வரலாற்றின் முக்கிய திருப்பு முனையாக அமைந்ததோடு இன்றைய ஏற்றமிகு வளர்ச்சிக்கு ஆதாரங்களாகவும் விளங்கின. குருகுல கல்வி முறை, திண்ணைப்பள்ளி கல்வி நிலையம் என்னும் பல்வேறு பரிமா பரிணாமங்களை கொண்டு கண்ட கல்வி அமைப்பு முறை இன்று அறிவியல் தொழில்நுட்பத்தின் உதவியால் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது அப்படிங்கிறோம். இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் என்ன வளர்ச்சி? நம்ம ஆசிரியர், திண்ணை பள்ளிக்கூடம், குருகுல கல்வி இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு ஆசிரியர் மாணவர்கள், ஆசிரியர் வந்து மாணவன் வீட்டுக்கு போகிறதும் அல்லது ஆசிரியர் மாணவர்கள் வந்து ஆசிரியருடைய இல்லம் தேடி அவங்கள்ட்ட தொண்டு செஞ்சு கல்வி கற்றுக்கிற முறையும் பார்த்துருக்கோம், குருகுல கல்வி முறையில் பார்த்துருக்கோம். இப்போ அப்படி இல்லை, ஆசிரியரும் மாணவர்களும் ஒரு பொதுவான இடத்துக்கு வந்துட்டோம். சரிங்களா? ஒரு பொதுவான இடத்துக்கு வந்து ஆசிரியர் வீட்டுக்கோ அல்லது மாணவர் வீட்டுக்கோ போகிறதில்ல. ஆசிரியரும் மாணவர்களும் ஒரு பொதுவான இடத்துல வந்து நம்ம கல்வி கற்றுட்டு போகிறோம். அந்த நேர வரைமுறைகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன, புத்தக முறை அப்படிங்கிறோம். இந்த வந்து புத்தக சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் வந்தது. புத்தக சுமையை கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறக்கா பாடத்திட்டங்களையும் கொஞ்சம் குறைச்சாங்க. அதுக்கப்புறம் பாடத்திட்டங்களை குறைச்சி இப்போ இப்போ தொலைதூர கல்வி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. மாணவர்கள் வந்து வீட்டில் இருந்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்போவும் என்ன செய்கிறாங்க மாணவர்கள் வீட்டில் இருந்து, இப்போ நான் என்ன செய்கிறேன், இப்போ மாணவர்களுக்கு முன்னாடி நின்று பேசுகிறத நினச்சிட்டு இந்த இந்த லேப்டாப் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதுவும் ஒரு வந்து ஒரு கல்வி நிலையில் ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி. நம் தமிழக அரசின் கல்வித்துறை பல்வேறு நலத்திட்டங்களை வகுத்து திறம்பட செயல்படுத்தியதன் விளைவாக இக்காலம் கல்வித்துறையின் பொற்காலம் அப்படிங்கிறோம். இப்போ கல்வித்துறையின் பொற்காலம் அப்படிங்கிற என்ன அப்படின்னா, சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? கல்வி முறையில் வந்து சத்துணவு திட்டம், அதுக்கப்புறம் சீருடை வழங்குதல், அப்புறம் புத்தகங்கள் வழங்குதல், இது போன்ற பெரிய நல்ல ஒரு மாணவர்களுக்கு ஏற்ற ஒரு திட்டங்களை வகுத்ததுனால அவங்க விரும்பி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்கிறானோ இல்லையோ பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்திட்டாங்க. ஸோ அதன் வழியாக நல்லா படித்தார்கள் இல்லையா? கல்வித்துறையின் பொற்காலம், அதனால தான் அதை கல்வித்துறையின் பொற்காலம் அப்படிங்கிறோம். அப்போ பசி என்று வந்தவருக்கு புசி என்று ஒரு படி கொடுத்து பார்ப்பான்னு சொன்னார்லே, அது மாதிரி ப படி கல்வி இப்போ பசி வந்திட போகும் பறந்து பத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அது மாதிரி பசி அப்படிங்கிற ஒரு பெரிய நோயாக இருந்தது. அந்த பசியை போய்க்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடுவாங்க, படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றமாக இருந்தது. அதனால் கல்வித்துறையின் ஒரு பொற்காலம் அப்படின்னாங்க. என்று சொல்லும் வகையில் நம் கல்வி முறை மாற்றமும் ஏற்றமும் பெற்று நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது. இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி வளர்ச்சியில் ஒரு முன்னோடியாக மற்ற மாநிலங்களை விட தமிழகம் அதுக்குள்ள அதில் ஒரு முன்னோடியாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க நூற்றி பதினாறாம் பக்கத்தில். இதில் கொடுக்கல, நீங்கள் புத்தகத்தில் பார்த்துக்கோங்க. ரெவரண்ட் பெல் என்ற ஸ்காட்லாந்து பாதிரியார் தமிழக திண்ணை பள்ளி கல்வி முறையை கண்டு வியந்தார். தமிழகத்தில் இந்த திண்ணை பள்ளி கல்வி முறையை கண்டு வியந்தவர் அவர் யார் அப்படின்னா ஸ்காட்லாந்து பாதிரியார் அப்படிங்கிறவர், ரெவரண்ட் பெல் அப்படிங்கிறவர். என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, இம்முறையில் அமைந்த ஒரு பள்ளியை ஸ்காட்லாந்தில் மெட்ராஸ் காலேஜ் என்னும் பெயரில் நிறுவினார். அந்த திண்ணை பள்ளிக்கூடத்தை எப்படி நிறுவி நிறுவியிருக்கார் அப்படின்னா மெட்ராஸ் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரில் வச்சு நிறுவியிருக்கார். அந்த அங்கே க இக்கல்வி முறை மெட்ராஸ் சிஸ்டம், பெல் சிஸ்டம் மற்றும் மானிட்டரி சிஸ்டம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கல்வி முறை வந்து மெட்ராஸ் சிஸ்டம் அல்லது பெல் சிஸ்டம் அல்லது மானிட்டரி சிஸ்டம் என்றும் அழைக்கப்பட்டது அப்படிங்கிறோம். இப்போது அந்த அளவுக்கு கல்வி முறையில் ஒரு பெரிய ஒரு பரிணாம வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி வந்துருச்சு. இப்போ லேப்டாப்லேயே எல்லாமே அட்டண்டன்ஸ் எடுக்கிறது உள்பட லேப்டாப்லேயே வந்துருச்சு. மாணவர்கள் வந்து யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நிறைய ஒரு கல்வி வளர்ச்சியில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. பள்ளிக்கூடத்தில் ஒரு பள்ளிக்கூட சூழலை வீட்டிலேயே அமைக்கிறது, வீட்டிலேயே அமைச்சு தந்துடுறது. வீட்டில் இருப்பாங்க மாணவர்கள், ஆனால் ஒரு ஒரு ப வகுப்பறையோட சூழலை அங்கே அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்றது. ஸோ அந்தளவுக்கு ஒரு டெக்னிக்கல் ஒரு வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, அறிவியல் விந்தை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி கல்வியில் நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறோம். இருப்பினும் நேருக்கு நேரான அந்த கல்வி வளர்ச்சி தான் நல்ல ஒரு உணர்வு பூர்வமான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கல்வி நிலையாக இருக்கும் அப்படிங்கிறது சான்றோர்கள் கருத்தாக வழிமொழி வழிமொழிகிறாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து ஒரு இந்த தமிழக கல்வி முறை அப்படிங்கிற தமிழக கல்வி வரலாறு அப்படிங்கிற முறையில் இன்றைக்கி நம்ம அந்த திண்ணை பள்ளிக்கூடம், குருகுல கல்வி முறை, கல்வி வளர்ச்சி நிலை, ஆசிரியர்கள் பகுப்பு நிலை, மாணவர்களுடைய பகுப்பு நிலை இதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த பகுதியில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கேளுங்க. Thank you very much.